எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் மூன்று, எண்களை அறிவேன், பகுதி இரண்டு. கட்டகத்தோட தொடக்கத்துல நிலைவாரியான கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வேன் ஒன்று. மலர்நிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடான சமப்பங்கீட்டின் மூலம் வகுத்தல் கூற்று உருவாக்குதலை நினைவு கூர்ந்து அதற்கான பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். முன்னோக்கி பின்னோக்கி எண்ணுதல். அரும்புநிலை மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து கொள்ளணும். இரு குழுக்களில் இருந்தும் முதல் மாணவர் முன்னே வந்து வட்டத்தில் கவிழ்த்து வைக்கப்பட்டுள்ள எண்ணட்டைகளில் இருந்து ஏதேனும் ஓர் எண்ணட்டையை எடுத்து அந்த எண்ணிலிருந்து முன்னோக்கி எண்களை கூறிக்கொண்டே தனக்கு முன்னே உள்ள ஐந்து கட்டங்களில் தனக்கு பிடித்த விலங்கு போல தாவி செல்லணும். இறுதி கட்டத்தை அடைந்தவுடன் பின்னோக்கி எண்களை கூறிக்கொண்டே திரும்பி வரணும். தொடர்கூட்டல். இது மொட்டுநிலை மாணவர்களுக்கானது. மாணவர்களை வட்டமாக ஓட செய்து ஆசிரியர் கூறும் எண்ணிற்கேற்ப குழுக்களாக பிரிந்து நிற்க செய்யணும். குழுவாக நிற்க இயலாத மாணவர்கள் வெளியேற்றப்படுவர். அவ்வாறு வெளியேறிய மாணவர்கள் வட்டத்தில் நின்ற மாணவர்களின் எண்ணிக்கையின ஒவ்வொரு குழுக்களாக கூட்டி தொடர்கூட்டலை அறிந்து கொள்ளும் விதமா இருக்கு.